परमेश्वर के नाम की महिमा होने पाए।
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
एक और बार हम पवित्र परमेश्वर का उपस्थिति में परमेश्वर का आराधना करने के लिए यहाँ पर हम इकट्ठे हैं।
மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவருடைய பரிசுத்த சமூகத்திலே ஆண்டவரை ஆராதிப்பதற்காக நாம் ஒன்று கூடி வந்திருக்கிறோம்.
जब कभी भी हम परमेश्वर का उपस्थिति में हम चले आते हैं,
எப்பொழுதெல்லாம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வருகிறோமோ,
जितने भी हम परमेश्वर को आराधना करने के लिए, ऊंचा करने के लिए मनसा के साथ आने के बाद भी
எவ்வளவாய் நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் அவரை உயர்த்துவதற்கும் முழு விருப்பத்தோடு வந்திருந்தாலும் கூட
हमारे भीतर भीतर ऐसा एक आ, जो भावनाएं जरूर होता है,
நமக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
मेरा जो मांग कब पूरा किया जाएगा,
என்னுடைய வேண்டுதல் எப்பொழுது நிறைவேற்றப்படும்,
मेरे स्थिति या परिस्थिति में किस प्रकार जो है परिवर्तन होगा
என்னுடைய சூழ்நிலையிலே எப்படியாக மாற்றங்கள் வரும்,
और मेरे जरूरतें कब पूरा किया जाएगा।
என்னுடைய தேவைகள் எப்பொழுது நிறைவேற்றப்படும்.
और किसी किसी जो बड़े लोगों के पास भी हम जाते हैं, कुछ ना कुछ निवेदन हमारे अंदर में होता है,
நம் பெரியவர்கள் யாரையாவது சந்திக்க போகும் பொழுது அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு வேண்டுதல் நமக்கு உண்டு.
जरूर उनके दया से ये बातें अगर हो जाएगा तो अच्छा रहेगा।
அவருடைய இரக்கத்தினால ஏதாவது காரியங்கள் நடக்கிறதுனால் நன்றாயிருக்கும்.
अब बाइबल बतलाती है, हम मांगने से पहले हमारा परमेश्वर जानता है हमारे लिए क्या जरूरत है।
வேதாகமம் சொல்லுகிறது, வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவை இன்னது என்பது என்பதை நம்முடைய தேவன் அறிந்திருக்கிறார்.
हमारे मुंह से बातें निकलने के पहले ही हमारे जरूरतों को जानने वाला परमेश्वर है।
நம்முடைய வாயிலிருந்து வார்த்தைகள் புறப்படும் முன்பதற்காகவே நம்முடைய தேவைகள் இன்னதென்று நம்முடைய தேவன் அறிந்திருக்கிறார்.
इसलिए जब हम मन से परमेश्वर को आराधना करेंगे,
எனவே எப்பொழுது நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோமோ,
जब हम सच्चे दिल के साथ परमेश्वर का निकटता में जाने के लिए प्रयास करेंगे,
நாம் உண்மையுள்ள இருதயத்தோடு எப்பொழுது ஆண்டவரை ஆண்டவருடைய அருகாமையில் செல்லுகிறதற்கு முயற்சி செய்கிறோமோ,
जैसा बाइबल बतलाती है, पूरा ताकत के साथ, पूरा आत्मा के साथ जब हम परमेश्वर को महिमा करते हुए आराधना करेंगे,
எப்பொழுது வேதம் சொல்லுகிற பிரகாரமாக நம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரை ஆராதிக்கிறோமோ,
परमेश्वर हमारे सारे जरूरतों को पूरा करेगा।
ஆண்டவர் நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார்.
क्योंकि बाइबल बतलाती है, पहले परमेश्वर का आ, जो राज्य और उसका धर्म को खोज करो, सारे वस्तुएं दिया जाएगा।
ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடு, பின்பு இவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும்.
इसलिए हम हर एक सप्ताह हम प्रयास करते हैं किस प्रकार हम परमेश्वर का निकटता में जाएं।
எனவேதான் நாம் ஒவ்வொரு வாரமும் எப்படியாக ஆண்டவர் அண்டை கிட்டி சேருவது என்பதை நாம் அறிவதற்கு முயற்சி செய்கிறோம்.
इसलिए हम एक एक गुणों को हम अध्ययन करते हैं।
எனவேதான் நாம் ஒவ்வொரு குணாதிசயத்தையும் நாம் தியானிக்கிறோம்.
जब परमेश्वर कुछ बातों को उनके गुण के आधार पर याद दिलाता है,
எப்பொழுது ஆண்டவர் தம்முடைய குணாதிசயத்தை வசனத்தின் வசனத்தின் மூலமாக ஞாபகப்படுத்துகிறாரோ,
हमारे भीतर ये मनुष्य में हम ऊपर आ जाते हैं और परमेश्वर का निकटता में जाने के लिए हम कोशिश करते हैं।
நாம் உள்ளான மனிதனுக்குள்ளாக இன்னுமாக பலனடைந்து இன்னுமாக ஆண்டவர் அண்டை கிட்டி சேருவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம்.
हम मन खोल के परमेश्वर को आराधना करेंगे।
நாம் இருதயத்தை திறந்தவர்களாக ஆண்டவரை ஆராதிக்க முடியும்.
तो आज भी उस प्रकार के विचार के साथ हम एक गुण को अध्ययन करने के लिए आगे बढ़ेंगे,
இன்றைக்கும் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை தியானிப்பதற்காக நாம் தொடர்ந்து முன்னேறலாம்.
ताकि हमारे हर प्रकार के वातावरण के बीच में भी आज भी हम परमेश्वर के निकटता में चले जाएं।
ஏன் என்று சொன்னால் இன்றைக்கும் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நாம் ஆண்டவர் அண்டை கிட்டி சேர்வதற்கு அது உதவியாக இருக்கும்.
मेरे साथ खोलिएगा यशायाह नबी की किताब, उसका इकसठवां अध्याय,
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம்
उसका सातवां वचन को हम देखेंगे।
அதனுடைய ஏழாவது வசனத்தை பார்க்கலாம்.
यशायाह नबी किताब उसका इकसठवां अध्याय सातवां वचन।
ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
तुम्हारी नामधराई के बदले दूना भाग मिलेगा, अनादर के बदले तुम अपने भाग के कारण जय जयकार करोगे। तुम अपने देश में दूने भाग के अधिकारी होगे और सदा आनंदित बने रहोगे।
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
जब हमारा स्थिति जैसा ये वचन में लिखा है उस प्रकार रहता है, परमेश्वर कहता है मैं दो गुना में आशीष या और खुशी को मैं दूंगा।
எப்படியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ இதே போல நம்முடைய சூழ்நிலை காணப்படும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையை இரட்டத்தனையான மகிழ்ச்சியாக மாற்றுவார்.
यहाँ hindi में जरूर लिखा है नामधराई और अनादर ऐसा करके शब्द लिखा गया है, लेकिन तमिल और English अनुवाद में ये लिखा है, जब हम लज्जा की बातें जब हमारे साथ रहेगा या लज्जा होना पड़ने का ऐसा वातावरण में रहेंगे,
நாம் ஹிந்தியிலே வேற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இப்படிப்பட்ட வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வெட்கப்படுகிற சூழ்நிலைகளுக்குள்ளாக போகும் பொழுது
परमेश्वर हमारा जीवन में दुगुना और खुशी को आनंद को देने के लिए वायदा देता है।
ஆண்டவர் நமக்கு இப்படியாக வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், இரட்டத்தனையான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பேன் என்று சொல்லி.
इस सुबह के वक्त में हमारा भीतर ये जो बातें क्या है हम लोग नहीं जानते हैं,
இந்த காலை வேளையிலே நம்முடைய உள்ளான காரியங்கள் என்ன என்பதை குறித்து நம்ம நன் அறியவில்லை.
और एक दूसरों की बातों को हम लोग नहीं जानते हैं।
ஒருவர் மற்றவருடைய காரியங்களை குறித்து அறிதல் நமக்கு இல்லை.
शायद परमेश्वर आज इस गुण के द्वारा हमें उत्साहित करने के लिए चाहता है।
ஒருவேளை ஆண்டவர் ஆண்டவருடைய இந்த குணாதிசயத்தின் மூலமாக நம்மை ஒருவேளை உற்சாகப்படுத்த விரும்புகிறார்.
हमारे जीवन में हम लज्जित हो जाएंगे, उस प्रकार के परिस्थिति में हम शायद हो सकते हैं।
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெட்கம் அடைய போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒருவேளை இருந்து கொண்டிருக்கலாம்.
मेरे जो बातों के द्वारा लज्जित होना पड़ रहा है, ऐसे जगह में मैं जी रहा हूं।
என்னுடைய காரியங்களின் மூலமாக நான் வெட்கமடைய போகிறேனே என்று சூழலிலே நாம் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
लेकिन यहां परमेश्वर कहता है मैं उसको जो है और आनंद और खुशी के साथ उसको दोगुना आशीष मैं उसको बदल दूंगा।
ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், நான் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் கூட அதை இரண்டு மடங்காக நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார்.
अगर आप यूहन्ना रचित सुसमाचार उसका दूसरा अध्याय को अगर आप खोलेंगे,
யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய இரண்டாவது அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால்,
हम बहुत अच्छे ढंग से जो जानते हैं वो घटना यहां पर लिखा हुआ है।
நாம் நன்றாக அறிந்திருக்கிற சம்பவம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
हम ये भी जानते हैं परमेश्वर प्रभु यीशु मसीह अपना पहला अद्भुत काम को इस शादी का जो घर में करके दिखाया।
நாம் இதையும் அறிந்திருக்கிறோம், ஆண்டவராய் இயேசு Christ முதலாவது அற்புதத்தை இந்த திருமணத்தில் நிகழ்த்தியிருந்தார் என்று சொல்லி.
यहां जब मैं इस अध्याय को मैं आज का संडे सर्विस के लिए अध्ययन कर रहा था,
இந்த அதிகாரத்தை இந்த ஆராதனைக்காக நான் தியானித்துக் கொண்டிருந்த பொழுது
मैं सोचने लगा ये शादी या विवाह के जो बातें हैं और उसके लिए कई महीना या कभी कभी कई सालों के पहले तैयारियां वे लोग किए होंगे।
நான் இப்படியாக நினைத்தேன், திருமணத்திற்குரிய காரியங்களை அவர்கள் ஆயத்தப்படுத்தின பொழுது ஒருவேளை சில மாதங்கள் அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அதற்குரிய ஆயத்த காரியங்களை அவர்கள் செய்திருக்கலாம்.
जब सिकरिया में किसी का शादी का जो बातें होता है
எப்பொழுதாவது சிக்கரியாவிலே சிலருடைய திருமணங்களுக்கு காரியங்கள் நடக்கும் பொழுது
तो कुछ प्लानिंग करने के लिए हम लोग मदद करते हैं,
நாங்கள் திட்டங்களை தீட்டுவதற்கு உதவிகள் செய்கிறோம்.
और कोई कोई चार महीना के पहले दौड़ के आते हैं,
சில நேர சிலர் நான்கு மாதத்துக்கு முன்பதாகவே அவர்கள் ஓடி வந்து விடுவார்கள், என்னென்ன செய்ய வேண்டும்.
हाँ, क्या क्या करना है, क्योंकि हमारे पास एक ऐसा एक शीट बना के रखे हैं,
ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட் பண்ண ரெடி பண்ணி வைத்திருக்கிறோம்.
उसको एक एक, एक ऐसा टेबल जैसा रहेगा, उसमें हर बातें रहेगा।
ஒரு அட்டவணை போன்று இருக்கும், அதில் எல்லா காரியங்களும் இருக்கும்.
हम लोग अरेंज नहीं करते हैं, जो शादी के जो बातों को काम को करते हैं उनको ये मदद कर सकता है।
நாங்கள் எதையும் அரேஞ்ச் பண்ணுகிறதில்லை. யார் இந்த திருமண காரியங்களை பார்க்கிறார்களோ அவைகளுக்கு இது உதவியாக இருக்கும்.
उसमें media की बातों को लेकर, खाना पीना के बातों को लेकर, गाड़ी सजाने के बातें और गेस्ट रूम बुक करने के बातें और हॉल बुक करना है, रवि के पास जाना है, बिजली डिपार्टमेंट जाना है और लड़की को कौन तैयार करेंगे, लड़का कहाँ रहेंगे शादी के बाद, यह हर बातें उस सीट में हैं।
அவைகளிலே மீடியாக்குரிய காரியங்கள், சமைப்பு காணா இது சாப்பாடுக்குரிய காரியங்கள், இன்னுமாக அலங்கரிப்புக்குரிய காரியங்கள், இன்னும் இப்படியாக எல்லா காரியங்களும் அதில் இருக்கும்.
कभी कभी शादी में हम कुछ ऐसे बातों को भूल जाते हैं,
ஆனால் சில நேரங்களிலே திருமணங்களிலே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் மறந்து போய்விடுகிறோம்.
जैसा केक के बातें उसमें आएगा,
எப்படியாக அந்த கேக்குக்குரிய காரியங்கள் அதில் வருமோ,
अक्सर जो है लोग भूल जाते हैं टिश्यू पेपर को साथ में रखने के लिए।
நிச்சயமாகவே நிறைய பேர் அந்த டிஷ்யூ பேப்பரை கையில் வைக்கிறதுக்கு மறந்து போய் விடுவார்கள்.
लड़का लड़की की खुशी में एक दूसरे को खिलाने के बाद देखेंगे कैसा पोंछेंगे,
அந்த லடு அந்த பையனும் பொண்ணும் சந்தோஷமா கேக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டினதுக்கு அப்புறம் எங்க துடைக்கிறதுன்னு தெரியாம தேடிட்டு இருப்பாங்க.
इसलिए हम लोग उस सीट में केक के साथ टिश्यू पेपर भी लिखे रखे हैं।
எனவே அந்த சீட்ல நாங்க கேக்கோடு அந்த டிஷ்யூ பேப்பரையும் எழுதி வச்சிருக்கிறோம்.
<laughs> तो हम शादी के पहले बहुत सोच विचार करके हम बातों को तैयारी करते हैं,
நாம் திருமணத்திற்கு முன்பாக அநேக காரியங்களை திட்டமிட்டு அநேக காரியங்களை ஒழுங்குபடுத்தி வைக்கிறோம்.
उसमें किसी भी प्रकार का गलती नहीं होने पाए।
அதுல எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது என்று சொல்லி
किसी किसी को छिपा के बोलते हैं, लड़का लड़की जब बाहर जाने के पहले बड़े भैया को बुला के थोड़ा फोटो ले लीजिए,
சிலரிடத்துல மறைந்து மறைமுகமாக சொல்லுகிறார்கள். அந்த லடுக்கு பையனும் பொண்ணும் போகிறதுக்கு முன்பாக படையண்ணனை கூப்பிட்டு நீங்க ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க, மறந்து போய் விடுவார்கள்.
भूल जाते हैं, क्योंकि उस प्रकार का ड्रेस में फिर मौका नहीं मिलेगा।
ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஆடையில அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காது.
यहां मैं विश्वास करता हूं ये यूहन्ना उसका दूसरा अध्याय में इसी प्रकार वे लोग कब से बातों को शुरू किया, तैयारी किया, मैं नहीं जानता हूं।
இங்கே நான் விசுவாசிக்கிறேன், இதே பிரகாரமாக இந்த யோவான் இரண்டாவது அதிகாரத்திலே எத்தனை நாட்களுக்கு முன்பாக அவர்கள் இந்த காரியங்களை ஒழுங்குபடுத்த ஆரம்பித்தார்கள் என்பது எனக்கு தெரியாது.
इतने सारे तैयारियां होने के बावजूद भी
அவ்வளவு காரியங்கள் ஆயத்தப்படுத்தின பின்பும் கூட
यहां अलज्जित होने का या ऐसे वातावरण में वे लोग चले आए।
இ- இங்கே அவர்கள் வெட்கப்படும் வெட்கப்படும்படியாக அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து வருகிறார்கள்.
देखिएगा, सारे बातों को तो यहां विवरण नहीं दिया गया है।
இங்கே எல்லா காரியத்துக்குரிய விளக்கங்களும் சொல்லப்படவில்லை.
जब किसी ने आके बोल दिया दाखरस घट गया,
அங்கே ஒருவர் வந்து இப்படியாக திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொன்ன பொழுது அந்த வீட்டார் மிகவும் கவலைப்பட்டிருப்பார்கள்.
घर वाले बहुत चिंता किए होंगे, हम कितने महीना के पहले सारे बातों के बारे में विचार किए,
நாம் எவ்வளவு மாதங்களுக்கு முன்பாக இந்த எல்லா காரியங்களையும் குறித்து நினைத்தோம், எல்லா காரியங்களையும் கவனமாக ஒழுங்கு அலங்கரித்தோம்.
हर बातों को ध्यान से हम किए, क्योंकि दाखरस हट जाने के जो घट जाने के बातें वो एक अपमान की बात है।
ஆனால் இந்த திராட்சரசம் குறைந்து போகிற காரியம் ஒரு எதிர்பார்க்காத ஒரு காரியம்.
वो मान लीजिएगा, अगर हम मीटिंग में कभी कभी नंबर हमारा मिस हो जाता है, कभी कभी दोबारा खाना हम लोग बनाते हैं,
சில நேரங்களில் மீட்டிங்ல உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள், அந்த நம்பர் மேலே கீழே போயிடுச்சுன்னா நம்ம திரும்ப ரெண்டாவது சாப்பாடு செய்கிறோம்.
लेकिन शादी में हमेशा बोला जाता है अगर बच भी जाएगा कोई बात नहीं, थोड़ा ज्यादा बना दीजिएगा,
ஆனால் திருமணங்களில் எப்பொழுதும் சொல்வது வழக்கம், குறை வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, நிறைய செஞ்சிருங்க.
क्योंकि शादी में अगर किसी का खाना अगर कम हो जाएगा वो बहुत बड़ा ये इज्जत की बात है।
ஏன் ஏனென்று சொன்னால் திருமணத்தில் ஏதாவது உணவு குறைபடும் என்று சொன்னால் அது மிகவும் வெட்கப்படக்கூடிய காரியம்.
यहां उस प्रकार के वातावरण में ये लोग यहां आ पहुंचे हैं।
இங்கே இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் கடந்து வருகிறார்கள்.
दाखरस कम हो गया,
திராட்சரசம் குறைந்து போயிற்று.
उस प्रकार का परिस्थिति में वे लोग आए हैं। वे लोग कैसा इसको बाहर बताएंगे, लोगों से कैसा मिलेंगे, लोग मेरे बारे में क्या बोलेंगे।
இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் கடந்து போகிறார்கள். இதை எப்படியாக வெளியே சொல்லுவோம், ஜனங்களிடத்தில் எப்படியாக நம்ம சொல்லுவோம், ஜனங்கள் எப்படி நம்மளை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி
और मैं विश्वास करता हूं किसी से मिलने के लिए भी उनका अंदर में हिम्मत नहीं आया होगा।
நான் இப்படியாக விசுவாசிக்கிறேன், ஒருவரையும் சந்திப்பதற்கு கூட அவர்களுக்கு தைரியம் இருந்திருக்காது.
कैसे मिलेंगे मेहमान लोगों से,
எப்படியாக நான் விருந்தினரை சந்திக்க முடியும், எப்படி என்னால் பேச முடியும்?
कैसे बातें करेंगे। और उस प्रकार के परिस्थिति में यहां परमेश्वर अद्भुत काम को किया।
இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே ஆண்டவர் இங்கு அற்புதத்தை செய்கிறார்.
इस सुबह के वक्त में शायद हमारे जीवन के बातें भी ऐसा हो सकता है।
இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களும் ஒருவேளை இப்படியாக இருக்கலாம்.
शायद हमारा जीवन का एक साल का प्रयास हो सकता है,
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் ஒரு ஆண்டு கால பிரயாசமாக இருக்கலாம்,
हमारा जीवन का दो साल, पांच साल, दस साल, बीस साल, तीस साल का प्रयास हो सकता है।
அல்லது நம்முடைய வாழ்க்கையின் இரண்டு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், பத்து, இருபது ஆண்டுகளின் பிரயாசமாக இருக்கலாம்.
ये सारे बातों को प्रयास करके, प्रयास के साथ, प्रयास के साथ करते करते जो हम आगे बढ़ते हैं।
இந்த எல்லா காரியங்களையும் பிரயாசத்தோடு பிரயாசப்பட்டு நாம் தொடர்ந்து முன்னேறுகிற பொழுது,
मैं नहीं जानता हूं, ये शायद आपका व्यक्तिगत जीवन की बातें या आत्मिक जीवन की बातें हो सकता है,
அல்லது ஒரு நான் எனக்கு தெரியாது, இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ- வாழ்க்கைக்குரிய காரியங்களாக இருக்கலாம், அல்லது எந்த மற்ற காரியங்களாக இருக்கலாம்,
या छह सात महीना की जो पढ़ाई का और मेहनत शायद हो सकता है।
அல்லது ஐந்து ஆறு மாதங்களுடைய படிப்பிற்குரிய பிரயாசமான காரியமாக இருக்கலாம்.
ये सारे प्रयास को लेने के बाद,
இந்த எல்லா பிரயாசங்களை பெற்ற பின்பும் கூட,
दस साल बीस साल प्रयास करने के बाद
பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் பிரயாசப்பட்ட பின்பும் கூட,
शायद आपका परिस्थिति ये हो सकता है,
ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை இப்படியாக இருக்கலாம்.
मैं कैसा अपनी बातों को दूसरों से मैं बांटूंगा,
நான் என்னுடைய காரியங்களை எப்படியாக மற்றவர்களிடத்திலே நான் சொல்ல முடியும்?
मेरा हालत को मैं कैसा मैं दूसरों को सामने प्रकट करूंगा,
என்னுடைய சூழ்நிலை எப்படியாக மற்றவர்களுக்கு நான் சொல்ல முடியும்?
मेरे बारे में वे लोग क्या सोचेंगे,
என்னுடைய என்னை குறித்து அவர்கள் என்ன நினைப்பார்கள்?
मैं कहीं तो गलती कर दिया होगा, कहीं तो मैं कुछ बातों को मिस कर दिया, मैं ऐसा जगह में सावधान रहना चाहिए था, मैं लेकिन लेकिन मैं नहीं रह पाया।
நான் எங்கே தவறு செய்திருக்கிறேனோ, எங்கேயோ நான் சில காரியங்களை இழந்து விட்டேன், அந்த அப்படிப்பட்ட இடங்களிலே கவனமாய் இருந்திருக்க வேண்டும், நான் இல்லாமல் போய்விட்டேனே,
अभी ऐसा जगह में मैं आप पहुंचा हूं, मैं कैसे मेरे बातों को मैं दूसरों के पास बांटूंगा।
நான் இப்படிப்பட்ட இடத்திற்குள்ளாக வந்து விட்டேனே, என்னுடைய காரியங்களை எப்படியாக மற்றவர்களுக்கு சொல்லக்கூடும்?
अभी शायद किसी से मिलने के लिए भी आप सोचते होंगे।
ஒருவேளை நீங்கள் மற்றவர்களை சந்திப்பதற்கு கூட யோசிக்கிற நிலைமையில் இருக்கலாம்.
यहां प्रभु यीशु मसीह है,
இங்கே ஆண்டவராய் இயேசு Christ இருக்கிறார்.
उस प्रकार के परिस्थिति में अद्भुत काम किया।
அப்படிப்பட்ட சூழலின் மத்தியிலே அற்புதத்தை செய்தார்.
वही प्रभु यीशु यहां पर आपके पास आया है।
அதே ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்.
जब आप हर प्रयास करने के बाद आप ऐसे जगह में आप पहुंचे हैं,
நீங்கள் எல்லா பிரயாசங்களை எடுத்த பின்பும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக வந்திருக்கிறீர்களா?
अभी भी आपकी परिस्थिति को बदलकर खुशी में बदल सकता है।
இப்பொழுதும் உங்களுடைய சூழ்நிலையை சந்தோஷமாக மாற்றக்கூடும்.
अभी भी बातों को परमेश्वर बदल सकता है।
இப்பொழுதும் காரியங்களை ஆண்டவரால் மாற்ற முடியும்.
अभी भी परमेश्वर आपके जीवन में कार्य कर सकता है।
இப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிரியை செய்ய முடியும்.
अभी भी शत्रुओं के सामने परमेश्वर आपके लिए मेज को बिछा सकता है।
இப்பொழுதும் சத்துருக்களின் மத்தியிலே ஆண்டவர் உங்களுடைய பந்தியை ஆயத்தம் பண்ண முடியும்.
यहां मैं तीन बातों को थोड़ा सा हमारा और अपने आप को जांचने के लिए या प्रभु के पास ले आने के लिए मैं याद दिलाने के लिए चाहता हूं।
இங்கே மூன்று காரியங்களை நம்மை நாமே நிதானித்து அறிப்பதற்காக நான் சொல்ல இருக்கிறேன்.
अगर जब हम इस प्रकार के परिस्थिति में चले आते हैं,
நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக கடந்து வரும் பொழுது,
अगर परमेश्वर हमारा जीवन में अद्भुत काम करते हुए खुशी में अगर बदलना है,
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கிரியை செய்து அதை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், அதே சந்தோஷம் அல்ல, இரண்டு மடங்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று சொன்னால், ஏனால் என்று சொன்னால் இங்கே பத்தாவது வசனத்திலே ஜனங்கள் சொல்கிறார்கள்,
वो भी खुशी नहीं, दोगुना खुशी में, क्योंकि यहां दसवां वचन में लोग कहते हैं, इतना अच्छा दाखरस को कहां रखें।
இப்படிப்பட்ட நல்ல ருசியுள்ள திராட்சை ரசத்தை எங்கே வைத்திருந்தீர்கள்?
पहले लोग अच्छा दाखरस को देते हैं
முதலாவது நல்ல ரா- திராட்சரசத்தை ஜனங்கள் கொடுப்பாங்க.
और मान लीजिएगा अगर कम होने लगेगा फिर उसमें पानी तो पानी का मात्रा थोड़ा ज्यादा रहेगा।
ஒருவேளை அங்க குறைவுபடுகிறது என்று சொன்னால் தண்ணீர் மாத்திரை கொஞ்சம் அதுல அதிகமா கலந்துருவாங்க.
लेकिन यहाँ ये लोग पूछ रहे हैं कहाँ इतना अच्छे जो दाखरस को कहाँ रखे थे।
ஆனால் இங்கே ஜனங்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு ருசியான திராட்சரசத்தை எங்கே வைத்திருந்தீர்கள்?
इसका मतलब खुशी बढ़ गया,
ஏ, அதனுடைய அர்த்தம் என்ன? சந்தோஷம் அதிகரித்தது.
रुचि बढ़ने के चलते।
அந்த ருசி அதிகமானதுனால.
और यहाँ परमेश्वर भी हमारे जीवन में अगर ऐसा काम करना है,
ஒருவேளை ஆண்டவரும் நம்முடைய வாழ்க்கையில இப்படி கிரியைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவது
सबसे पहले make sure that God is with you.
ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நிச்சயம் பண்ணிக் கொள்ளுங்கள்.
सब यहां देखिए यीशु बुलाएगा, यीशु है वहां।
இங்கே பாருங்கள், ஆண்டவராய் இயேசு Christ அங்கே இருக்கிறார்.
अगर आप ऐसा परिस्थिति में आए हैं,
நீங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால்,
शायद और एक साल के बाद मैं ऐसा है ना लज्जित होने का ऐसा जगह में पहुंच जाऊंगा,
ஒருவேளை ஒரு ஆண்டுகளுக்கு பின்பாக நான் வெட்கப்பட வெட்கப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாக போய்விடுவேன்.
या मार्च महीना में जो एग्जाम है उसके बाद और मेरे जीवन में ऐसे जगह में मैं पहुंच जाऊंगा।
அல்லது மார்ச் மாதம் தேர்வு இருக்கிறதே, அதற்கு பின்பாக நான் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பகுதிக்குள்ளாக போய்விடுவேனே.
लेकिन परमेश्वर हमारा जीवन में बदलावट को दे सकता है।
ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொடுக்க முடியும்.
आप खुशी और आनंद के साथ अपने काम को पूरा कर सकते हैं।
நீங்கள் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் உங்களுடைய வேலையை முடிக்க முடியும்.
प्रभु यीशु मसीह आपके जीवन में है, उन बातों को आप कंफर्म कीजिएगा।
ஆண்டவராய் இயேசு Christ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதி செய்யுங்கள்.
जब यीशु हमारे साथ में रहेंगे
எப்பொழுது இயேசு நம்மோடு கூட இருக்கிறாரோ அ- அது இந்த காரியத்தை செய்யக்கூடும்.
वो इस काम को कर सकते हैं। दूसरा, और आपके अंदर और एक निश्चयता भी आना चाहिए।
இரண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னொரு இரண்டாவது நிச்சயமும் வேண்டும்.
Make sure that you are in a place where you can hear God's voice.
நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
यहां इन लोगों को बताया गया है, वो यीशु जैसा बताएंगे उसी के अनुसार काम करना।
இங்கே இவர்களுக்கு சொல்லப்பட்டது, இயேசு Christ என்ன சொல்லுகிறாரோ அதனை அதனை கேட்டு அதன்படியாக செய்யுங்கள்.
यीशु वहां खोजते हुए वहां लोगों को ये नहीं किए हैं,
இயேசு Christ அங்க யாரையும் தேடி போய் அங்க எதுவும் சொல்லவில்லை.
जैसा बातें किए वहां काम हो गया।
எப்படியாக அங்க காரியங்கள் சொல்லப்பட்டது அப்படியாக செய்யப்பட்டது.
जब हम यीशु हमारे साथ रहेंगे
எப்பொழுது இயேசு நம்மோடு கூட இருக்கிறாரோ,
और यीशु के बातों या परमेश्वर का अगुवाई को सुनने के जगह पर हम अपने आप को रखना जरूरी है।
இயேசுவினுடைய காரியங்கள் அவருடைய வழிநடத்தலுடைய வார்த்தைகளை கேட்பதற்குரிய இடத்திலே நாம் இருக்க வேண்டும்.
यशायाह नबी किताब उसका उनसठवां अध्याय में लिखा है,
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதனுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே,
हमारे पाप या हमारे अधर्म जो है परमेश्वर के कान या परमेश्वर के बातों को हमसे छिपा सकता है।
நம்முடைய பாவங்களும் நம்முடைய அக்கிரமங்களும் ஆண்டவரிடத்திலிருந்து நம்மை பிரித்து கொண்டு போகக்கூடும்.
तीसरा और एक बात को भी हम लोग देखना है, हम अपने से हम कुछ भी ना करें।
மூன்றாவது, இன்னொரு காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். நாம் நாமாகவே ஒன்றும் செய்யாமல் இருக்கும்.
ये लोग अपने से कुछ नहीं किए, जैसा जैसा प्रभु बताया वैसा ही करते गए।
இங்கே இவர்களாக ஒன்றும் செய்யவில்லை. எப்படியாக இயேசு Christ சொன்னாரோ அதை அப்படியே செய்தார்கள்.
हमें यार अंदर में ये तीनों निश्चयता अगर रहेगा,
ஒருவேளை நமக்குள்ளாக இந்த மூன்று நிச்சயமும் இருக்கும் என்று சொன்னால், இயேசு என்னோடு கூட இருக்கிறார்,
यीशु हमारे साथ है, यीशु के बातों को सुनने के जगह पर मैं हूं,
இயேசுவினுடைய சத்தத்தை கேட்டு அதை செய்கிற இடத்துல நான் இருக்கிறேன், நான் நானாகவே ஒன்றும் செய்ய மாட்டேன்.
मैं अपने आप कुछ भी नहीं करूंगा। जितना भी बातें विलंब हो जाएं,
எவ்வளவு காரியங்கள் தாமதமாயினாலும் சரி,
जितना भी वातावरण गंभीर हो जाए,
எவ்வளவு சூழ்நிலைகள் மோசமாயிருந்தாலும் சரி, நான் காத்திருப்பேன்.
मैं इंतजार करूंगा, परमेश्वर का अगुवाई के लिए इंतजार करूंगा।
நான் ஆண்டவரினை நடத்துதலுக்காக காத்திருப்பேன்.
जब मैं इंतजार करूंगा, आप दोगुना खुशी, इसका मतलब एकदम रुचिदायक दाखरस आपके लिए रखा हुआ है।
நான் எப்பொழுது காத்திருப்பேனோ உங்களுக்காக ருசி நிறைந்த சந்தோஷமான அந்த திராட்சரசத்தை அங்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
उस महान परमेश्वर को हम आराधना करने के लिए हम जा रहे हैं।
அந்த மகத்துவமுள்ள தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம்.
आइए हम लोग सबको खड़े होकर।
நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று.